ஓம் சரவணபவ. வணக்கம். அட்சயலக்கண பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளி கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சயலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே நான் போடும் வீடியோக்களுக்கு உங்களுடைய லைக், கமெண்ட், ஷேர்ஸை கொடுங்க. அதே போல் ஏஎல்பி முறையில் நான் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகமானது முப்பத்தைந்து வயதுடைய ஆண் ஜாதகம். அவருக்கு சூழ்நிலைகள் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம வந்து ஆய்வு செய்வோம். இது எப்படி ஏஎல்பி முறையில் துல்லியமாக எளிமையாகவும் நம்ம பண்ணலான்றதை பார்க்கலாம். இவருடைய பிறப்பு ராசி அப்படின்றது வந்தது வந்து மேச ராசி. பிறப்பு லக்னமாக வந்தது மிதுன லக்னம். அப்போ முப்பத்தைந்து வயது அப்படின்றப்ப வந்து இவருடைய வளர்ந்த அட்சய லக்னமாக வந்தது கன்னி லக்னம். அப்போ கன்னி அட்சய லக்னம் அதன் அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். இந்த பத்தாண்டு காலமாக புதன் பகவான் தான் இவர் இயக்க போகிறார். இப்போ அவர் எங்கிருந்து இயக்கிறார் அப்படின்னு பார்த்தா கன்னி அட்சய லக்னத்துக்கு எட்டாம் வீடாகிய மேஷ வீட்டிலேருந்து இயக்கிறார். இப்போ எட்டாம் வீட்டில் லக்னாதிபதி இருப்பதுன்றது சுபமில்லாத தன்மையை தான் குறிக்கும். அப்போ இந்த பத்தாண்டு காலமும் இவர் ஒரு தீராத பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ண போகிறான்றது இங்கே நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ சூழ்நிலைகள் அப்படின்றத நம்ம ஆய்வு செய்ய போகிறோம் இந்த ஜாதகத்தில். சூழ்நிலை அப்படின்றது வந்து ஏழாம் பாவம். கன்னி அட்சய லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் அப்படின்றது மீன வீடாக வரும். அதன் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இவருடைய பிறப்பு ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோன்னா கன்னி அஜய் அட்சய லக்னத்துக்கு இரண்டாம் வீடாகிய துலாமில் இருக்கார். அப்போ இது ஏழாம் வீட்டுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தா ஏழாம் வீட்டுக்கும் எட்டாக தான் இருக்குது. அப்போ இவருடைய பேச்சு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வருமானம், படிப்பு சார்ந்த விஷயங்கள்னால ஒரு சூழ்நிலைகளில் பிரச்சனையாக இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கும்னு நம்ம சொல்லணும். அப்போ இந்த காலகட்டங்களில் இவர் இயக்கக்கூடிய நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான். அவர் இவரோட கன்னி அட்சய லக்னத்துக்கு எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடம் வாங்கிய மேஷ வீட்டில் தான் இருக்கார். அப்போ நட்சத்திராதிபதியும் வந்து சுபமில்லாத தன்மையில் தான் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் ஜாதகர் என்ன பண்ணணும்னா ஒரு நிலையற்ற தன்மையில் தான் இருப்பார். அடிக்கடி சுற்றி இருக்கவங்க ஏதாவது சொல்கிறத கேட்டு அதை போய் எக்ஸிக்யூட் பண்ணி தீராத பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தான் இருப்பார். ஒரு கீ கொடுத்த பொம்மை அந்த மாதிரி ஒரு நிகழ்வில் தான் இருப்பார். இதை வந்து நம்ம ஜோதிடம் தெரியல, இந்த அட்சயலக்கண பத்ததி முறை தெரியல அப்படின்னா வந்து நம்ம இது எளிமையாக புரிஞ்சுக்கிறது கஷ்டம். இப்போ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம விஷயங்கள் இப்படி தான் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு இதுலேருந்து நம்மளை வந்து பாதுகாக்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்றது நம்ம வந்து அடுத்தவங்க யார் சொல்கிறதையும் நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எடுத்து நம்ம பண்ணக்கூடாது. நம்ம ஒரு விஷயங்கள் நம்ம யோசிக்கணும். சூழ்நிலைகள் நமக்கு எப்படி இருக்குன்றது நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா பல கடுமையான விளைவுகளிலிருந்து நம்ம தற்காத்துக்கலான்றது தான் உண்மை. அதை தெரியாமல் நம்ம போய் திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டே இருப்போம் பெரிய எதிர்பார்ப்புனால.
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் அவருக்கு கடினமாக இருந்ததானா கண்டிப்பாக இருந்ததுன்னாரு அவரும். அப்போ இவருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு இறை வழிபாடு, இந்த கடினமான சூழ்நிலையை வந்து கடந்து செல்ல ஒரு இறை வழிபாடு அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் இவர் என்ன பண்ணலாம், அம்மன் ஆலயங்களுக்கு அந்த அபிஷேகங்களுக்கான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கலாம், இல்லை அதுக்கான பொருள் உதவி செய்யலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை பண்ணலாம். அதே போல் இந்த காலகட்டங்கள் ஒரு குளிர்ந்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நேரடியாக எடுத்துக்கக்கூடாது. குளிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. இவர் சுடுதண்ணியில் குளிக்கலாம். இந்த அருவி, நீரோடை, குளம், ஆறு இந்த மாதிரி விஷயங்களில் போய் குளிக்கிறதை இவர் இந்த காலகட்டங்களில் தவிர்க்கணும். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் எளிமையாகவும் துல்லியமாகவும் அட்சய லக்ன பத்ததி முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற நம்பருக்கு என்ன தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி முறையை கண்டுபிடித்து எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.